உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ நதி ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் சாரதா அம்மாவுக்கு அறவே ஆகவே ஆகாது. நமக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இங்கே வந்து நின்று நம்மக்கிட்ட இப்போ வந்துட்டு ப்ராப்பர்ட்டி எல்லாத்துலேயும் வந்து பங்கு கேட்டுட்டு நிற்கிறாங்களே அப்படிங்கிற கோபம் பயங்கரமாக இருந்து நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் விஜய் வந்துட்டு அந்த குடும்பத்துக்கு வந்துட்டு ஒரு கரிசனம் காட்டுறாரு. ஸோ வெளியில் குளிரில் இருக்காங்க அப்படிங்கும் போதுமே வீட்டுக்குள்ளே இருக்கட்டும் அப்படிங்கிறதும் சரி, அதுக்கப்புறமா இப்போ வீட்டை எதுவுமே பண்ண முடியாது, நான் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு அந்த பையன் கொடுக்கறதும் சரி, இது எல்லாமே நதி ஃபேமிலியில் இருக்கிற அவங்களுக்கு வந்துட்டு கோபம் தான் வருது. அதாவது காவேரி வீட்டில் இருக்க எல்லாருக்குமே. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ போயிட்டுருக்காங்க அந்த அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட் அந்த அப்டேட் படி பார்க்கும்போது விஜயோட வீட்டுக்கே வந்துட்டு இந்த ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ அங்கே வெளியில் நின்று பரபரப்பான ஷூட்டிங் அப்படிங்கிற அப்டேட் கிடச்சிருக்குங்கும் போது ஸோ விஜய் அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுறாரு, இறக்கப்படுறாரு. ஸோ அவர் என்ன காரணத்துக்காக இவங்களை எதிர்ப்பாங்கன்னு தெரிஞ்சுமே இந்த ஃபேமிலியை வந்துட்டு அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ கொடைக்கானல் வீட்டில் இருக்கும்போதே வந்துட்டு மறுநாள் வந்துட்டு நம்ம எப்படியாவது காவேரி பேருக்கு மாற்றியே ஆகணும், அவர் பேரில் இருக்கிறதுனால தானே இவங்க பங்கு கேட்டுட்டு இருக்காங்க, நம்ம மாற்றியே ஆகணும் தம்பின்னு சொல்லிட்டு சாரதாமா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஆனாலும் இதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது குமரனே வந்துட்டு ஆமாம் இவங்க உண்மையான ஃபேமிலி தான் வந்திருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் சொல்லிட்டாரு. ஸோ இது நெவன் விஜய்க்கு தெரியும், ஆனால் கங்காக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கங்கா கிட்டையுமே வந்துட்டு வாய்ஸ் நோட்டில் குமரன் சொல்லிட்டாரு இல்லையா, இன்னும் கங்காமும் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறனால இந்த குடும்பமும் அவங்களோட குடும்பம் தானே, அவரை வந்துட்டு நிஜமாவே இவங்க வந்து என்ன காரணத்துக்காக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இது நிஜமாவே அவங்களோட குடும்பம் தானா, எங்கே இருந்தாங்க, உண்மையாகவே அவர் கூட தான் அங்கே வாழ்ந்தாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிக்கணும். அதனால இப்போதைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வேணாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட தனியாக கூப்பிட்டு சொல்றாரு. ஆனால் காவேரி என்ன யோசிக்கிறாங்கன்னா இந்த இடத்துல விஜயை பற்றி அவங்க புரிஞ்சுக்கலன்னு தான் சொல்லணும்னு தோணுது. அவங்க என்ன கேட்டுடுறாங்க, ஏங்க இவ்வளோ பிரச்சனை இருக்க வெயிட்டை இப்போ நம்ம வாங்க வேண்டாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வார்த்தையை விட்டுடுறாங்க. ஸோ விஜய் வந்துட்டு அந்த குடும்பத்துக்காக யோசிச்சு காவேரிக்காக யோசிச்சு தான் அங்கே நிறைய சென்டிமெண்ட் இருக்குது, அதனால அந்த வீட்டை வேற யாருக்கும் விற்க வேண்டாம், நம்மளே வாங்கிக்கலாம் காவேரின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் காவேரியை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளோ போயிட்டு இருக்கிறதுல நம்ம வாங்கணுமான்னு சொல்லி இவர் யோசிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிச்சுட்டு அந்த கேள்வியை கேட்குறாங்க. ஸோ அதுக்குமே விஜய் சொல்லிடுறாரு, அப்படியெல்லாம் இல்லை காவேரி, என்ன நம்ம பண்ணோம்னாலும் கண்டிப்பாக இந்த ஃபேமிலி பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்து நிற்கிறாங்க, அப்போ வந்துட்டு நம்ம இப்போதைக்கு இதை பண்ணுறது நியாயமாக படலை, அதனால இப்போதைக்கு கொஞ்சம் ஆற போட்டுட்டு நம்ம எல்லாம் திரும்பி சென்னைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி வீட்லேயும் போயிட்டு சொல்லும்போது சாரதாமா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் தம்பி நீங்கள் இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்க, நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சே ஆகணும், வாங்க நம்ம எப்படியாவது வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி போய் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. அங்கே போயிட்டு இவங்க திரும்ப பிரச்சனை பண்ணி ஏதாவது இது பண்ணாதான் மாறுறாங்களா என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு வழி இல்லாமல் சரின்னு விஜயும் ஒத்துக்கிறாரு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது 3 பேருமே அங்கே வீட்டில் உட்காந்துருக்காங்க. போய் விஜயுமே சொல்கிறாரு, ஒரு 2 மணி நேரம் நாங்கள் வெளியே போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் எழுந்து சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் வெளியே கிளம்புறீங்க, எங்கே போகிறீங்கன்னெலாம் நான் கேட்கல, நீங்கள் எங்கே போகிறீங்கனாலும் நேற்று நாங்கள் வரும்போதுமே ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் கிளம்பிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போயும் அந்த வேலைக்காக தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நான் முன்னாடியே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்துட்டு இந்த மாதிரி கோர்ட்லேருந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் வந்துட்டு வீட்டை விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டை நீங்கள் வாடகைக்கு விடணும், இந்த வீட்டை பற்றி நீங்கள் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னாலுமே என்ன கேட்காம நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா நாங்களும் அவரோட பிள்ளைங்க தான், எங்களுக்கும் இதில் பங்கு இருக்குது. அதனால் நாங்கள் இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, எங்களோட கையெழுத்து இல்லாமல். அதனால் நான் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டேன்னு சொல்லி அந்த பையன் கிளியராக கொடுத்துட்றாங்க. இதை கேட்டதும் சாரதா அம்மாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. அவங்க இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஏன்டா நீ இன்னும் என்னென்ன வேலை தாண்டா பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கா, அந்த ஆள் பண்ண துரோகமே பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் இருக்கும்போது இப்போ இந்த வீட்டையும் வந்துட்டு இப்போ பங்குக்கு வந்து நிற்கிறீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா, என் நல்லா இருக்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்காகவே வந்திருக்கீங்களே, நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டேனோ இந்த வீட்டை மீட்கிறதுக்கு, இந்த பசுபதி இந்த வீட்டையே மொத்தத்தையும் அபகரிக்க பார்த்தானே, அப்போல்லாம் எங்கே போயிருந்தீங்க, அப்போல்லாம் வராமல் இப்போ வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமாக கத்தி ஒரு சைடு திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல முத்துமலர் என்ன சொல்லிடுறாங்க, அக்கா நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், உங்ககிட்ட பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காகவே நாங்கள் வரலை, நீங்கள் எங்களை தப்பாகவே பார்க்குறீங்க, எந்த இடத்துலையும் நாங்கள் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாமல் உங்கள் கூட சேர்ந்து இருக்கணும், இதில் எங்களுக்கும் பங்கு வேணும், என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி வச்சுட்டு போனதை தான்க்கா நாங்கள் இப்போ வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா உங்களை நாங்கள் எத்தனை வாட்டி வந்து தேடிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாமல் அலைஞ்சிருக்கோம் தெரியுமா, நானும் 2 பிள்ளைங்களை வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா, அவங்களுக்குன்னு ஏதாவது இருக்கணும்ல, அங்கே அவர் கத்தாரில் எங்கள் கூட இருந்தாருன்னு தான் பேர், ஆனால் அங்கே எங்களுக்குன்னு அவர் எதுவுமே சேர்த்து வைக்கல, இங்கே உங்கள் இடத்துல இருக்கணும், நாளைக்கு எதுனாலும் நீங்கள் அங்கே தானே வர போகிறீங்க, அதனால நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து இங்கே தான்க்கா அவர் எல்லாமே பண்ணார், உங்கள் கண்பட இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நாங்கள் எதுவுமே சேர்த்து வைக்கல அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்துட்டு, ஏய் நீ எதுவாக இருந்தாலும் ஓ நியாயத்தெல்லாம் இங்கே கேட்கறதுக்கு இங்கே யாரும் ஆள் இல்லடி, உனக்கு அங்கே சேர்த்து வைக்கலன்னா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற, இங்கே மட்டும் அவன் என்ன கொட்டி வச்சுட்டா போயிருக்கான், இருந்து இருந்து இந்த ஒரே ஒரு வீடு அந்த தோட்டத்தை தான் ஏமாந்து அதில் தான் உயிரே விட்டான் அவன், இதுக்கு மேலே இன்னும் இங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க வந்திருக்கீங்க, இருக்கிற ஒரு வீட்டையும் அவ்வளோ பிரச்சனை இருந்து நான் மீட்டு வச்சிருக்கேன், இவங்க அப்படியே வருவாங்களாம், சொத்தை கொடுங்கன்னு கேட்பாங்களாம், அப்படியே நாங்கள் உங்களுக்கு தூக்கி கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாகவே பேசிட்டு இருக்காங்க. ஸோ விஜயும் நிவனும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஆஹா இது சரிப்பட்டு வராது, இப்படியே இவங்க மாற்றி மாற்றி பேசிட்டே இருந்தாங்கன்னா ஒரு வேலையும் ஆக போகிறதில்ல, நம்ம ஃபஸ்ட்டு சென்னைக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுத்துட்டு காவேரி கிட்டே சொல்லிடுறாங்க. காவேரி நான் ஏற்கனவே சொன்னது தான், நான் சொன்னேன்ல பாரு, அவங்க வந்து எவ்வளோ கிளியராக எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்காங்க, இப்போதைக்கு வந்துட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது சரியாகவே இருக்காது, அதனால நம்ம எல்லாருமே சென்னைக்கு கிளம்பிடலாம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சென்னைக்கு எல்லாரும் கிளம்புறதுக்காக போய் சாரதாமாவையும் கன்வின்ஸ் பண்ணி கிளம்பலான்னு சொல்லி பிளானும் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தா இவங்க வந்துட்டு நீங்கள் சென்னைக்கு போகிறீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இந்த வீட்டிலே இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு சாரதாமா ஒத்துக்கல. ஸோ இப்போ விஜய் என்ன போய் பேசுகிறாருன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறோம், நீங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டீங்க, நாங்கள் வந்து வீட்டையும் விற்கல, யாருக்கும் வாடகைக்கும் விடுறதாவும் இல்லை, அவங்களும் இங்கே இல்லை, இப்போ சென்னைக்கு அவங்க கிளம்புறாங்க, அவங்களோட தொழில் எல்லாமே அங்கே இருக்குது, அதனால் நாங்கள் எல்லோரும் கிளம்ப போகிறோம், அதனால் உங்களையும் இங்கே இருக்கிற மாதிரி அலோவ் பண்ண முடியாது, எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சமாவது நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணணும், நீங்கள் இப்போ ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கீங்கிறனால நாங்கள் இப்போ கிளம்புறோம்ல, ஆனால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, உங்களை இங்கே வச்சுட்டு எங்களால் கிளம்ப முடியாது, அவங்களோட சூழ்நிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் எடுத்து சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, முத்துமலர் அது எப்படி தம்பி நாங்கள் எதுவுமே இல்லாமல் இங்கே வந்து நிற்கிறோம்ப்பா, எங்களுக்கு எதுவுமே இல்லைப்பா, பொழப்பு தலப்பு இல்லை, எங்கப்பா நாங்கள் தங்குவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இப்போ விஜய் கேட்குறாரு, ஏமா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல தம்பி கேளுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது சரி ஓகே பாவமாக தான் இருக்குது, நீங்கள் சொல்கிறத எல்லாமே கேட்கும்போது உண்மைன்னு தான் தோணுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஏற்கனவே கல்யாணமான ஒருத்தர், அவருக்கு குழந்தைங்க இருக்குன்னு தெரிஞ்சும் எப்படி நீங்கள் அவரை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்க? அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்னு தெரியும் தானே, அப்புறம் எப்படி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி அதுதான்ப்பா அவர் பெரிய கதையே, எங்களோட கல்யாணமே வந்துட்டு நடக்கணும், ரெண்டு பேரும் விரும்பி இதை பண்ணணும்னு பண்ணலப்பா. இந்த கதை தெரிஞ்சால் இவங்க யாருமே இப்படி பேச மாட்டாங்கப்பா, எல்லாருமே வந்துட்டு அவர் துரோகம் பண்ணிட்டாரு துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி சொல்லியே தான் அவரை பேசுகிறாங்களே தவிர அவர் எதுக்காக என்னை கல்யாணம் பண்ணாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இப்படியெல்லாம் பேச மாட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரி, ஆனால் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணினதே தப்பு தானே. இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன், இங்கே இருக்க அந்த 4 பிள்ளைங்களுக்குமே அவங்க அப்பா தான் ஹீரோ தெரியுமா? இப்போ வரைக்கும் அவங்க வந்துட்டு அவங்க அப்பா அவங்க அப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட ஞாபகத்தில் தான் அவங்க வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. திடீர்னு நீங்கள் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஷாக் நியூஸை சொல்லிட்டு ஒரே நாளில் எல்லாத்தையும் தலைகீழாக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு மட்டும் ஆசையா தம்பி, ஆனால் அவர் அங்கே இருக்கும்போது இதை எப்படி சொல்ல போகிறோம், அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்க போகிறோம், இதை எப்படி ஏற்றுக்க மாட்டாங்க, நான் துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி சொல்லியே அங்கே வருத்தப்பட்டுட்டு தான்ப்பா இருப்பார். அங்கே வந்து அவர் வேலை செஞ்சாரே தவிர அங்கே வந்து அவர் சந்தோஷமாகவே இல்லை. அதனால தான் எல்லாமே வந்து இங்கே தான் நான் செய்யணும், என் பிள்ளைங்களுக்கு தான் நான் செய்யணும்னு பார்த்து பார்த்து இங்கேயே செஞ்சாருப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிங்க, எப்படி அந்த கல்யாணம் நடந்துச்சு, எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இங்கே தான்ப்பா, பக்கத்தில் இருக்க ஊர் தான் என் ஊர், அங்கே எனக்கு இங்கே வந்து யாருமே கிடையாது, எனக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அப்பா வந்துட்டு கடைக்கு போயிருந்த டைமில் இவர் வந்துட்டு ஒரு வாட்டி வண்டியில் வரும்போது ஆக்சிடென்ட் பண்ணிட்டாருப்பா. ஆக்சிடென்ட் பண்ணி எங்கள் அப்பாவும் இறந்து போயிட்டாரு. எனக்கு சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால யாருமே இல்லாமல் இவர் தான் இப்படி பண்ணிட்டாருன்ற குற்ற உணர்ச்சி வேற இவருக்கு. நான் மட்டும் தனியாக நின்று அழுதுட்டு இருந்தேன் அப்போது, எனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ தான் வேறு வழியே இல்லாமல் ஊர்க்காரங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நீ தானே அந்த பொண்ணுக்கு வந்துட்டு எல்லாமே பண்ணி ஆகணும், இப்போ அவங்க அப்பாவையும் சாகடிச்சிட்ட, இதுக்கு நீ தான் பொறுப்புங்கிற மாதிரி அவர் தலையில் கட்டிட்டாங்கப்பா. அவர் எவ்வளவோ எடுத்து சொன்னார், இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லியுமே அவங்கள யாரும் ஒத்துக்கலை. நானுமே சரி நான் பார்த்துக்கிறேன் வேண்டான்னு சொல்லும்போது அவரோட குற்ற உணர்ச்சி என்னை அனாதையாக தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு அவருக்கு முடியல. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே வந்துட்டு அவரோட அக்கா பையனை கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த உண்மையை சொல்லி தான்ப்பா இங்கேருந்து என்னை அங்கே கூட்டிகிட்டே போனார். இங்கேயே வச்சுட்டும் போக முடியாது, இங்கே இருந்தாலும் பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான்ப்பா என்னை அங்கே கையோட கூட்டிகிட்டே போனார். இது வந்து அவர் நினச்சி என்னை விரும்பியெல்லாம் கல்யாணம் பண்ணல, வேறு சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி எங்களுக்கு அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்துட்டு விஜய் யோசிக்கிறாரு. அப்போ இவர் வந்து வேணும்னு பண்ணலை, அவர் பண்ணின அந்த இதுக்கு வந்துட்டு பிராயச்சித்தமாக இதை பண்ணியிருக்காரு, அதுக்காக தான் பார்த்து பார்த்து எல்லாமே இந்த குடும்பத்துக்கு தான் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்காரே தவிர அந்த பிள்ளைங்களுக்குன்னு எதுவுமே அவர் அங்கே சேர்த்து வைக்கல அப்படிங்கிறது இவருக்கு நல்லாவே புரியுது விஜய்க்கு. ஸோ விஜய் இதனால் எடுக்கிற முடிவு என்னென்னா, சரி இப்போ நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு ஒரு விஷயம் தோணுது, நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பரவாயில்ல தம்பி, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்தாலும் நீங்களும் மருமகன் தானே, நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. சரி நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, இப்போதைக்கு போயிட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு நான் சொன்னேன் அப்படின்னாலுமே அத்தை ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இது அவங்க சம்மந்தப்பட்டது, நான் போய் முடிவெடுத்து அவங்க கிட்ட சொல்லவும் முடியாது. உங்களுக்காக நான் ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சென்னைக்கு வந்தீங்கன்னா வேணா அங்கே வேணால் நான் உங்களுக்கு உதவி பண்ண முடியும். ஏன்னா அங்கே என்னோடது எல்லாமே இருக்குது, இங்கே வந்துட்டு அத்தையோடது அப்படிங்கிறனால என்னால் முடிவெடுக்கவும் முடியாது, அத்தையை மீறி என்னால் பேசவும் முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றுமே பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே நான் கண்கூடாக இருந்து பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் வந்திருக்க விஷயத்தையே அவங்களால தாங்க முடியல, இப்போ போயிட்டு நாம இப்படிலாம் போய் பேசவும் முடியாது. அதனால நீங்கள் கிளம்பி சென்னைக்கு வாங்க, அங்கே வந்தீங்கன்னா கூட நம்ம ஏதாவது பார்த்து பண்ணுறேன் நான் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பி, பொழப்பு தலப்பெல்லாம் எதுவுமே இல்லை, அங்கே வந்து என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன்ல, என்னை நம்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்துமலர் என்ன சொல்கிறாங்க, இல்லை தம்பி, அவங்கள எதிர்த்துக்கிட்டு நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுதுப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், மாமா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு, நீங்கள் இப்போ ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறீங்க, எப்படி பார்த்தாலும் நீங்களும் என்னோட குடும்பமாக ஆயிட்டீங்க, உங்களை வந்துட்டு பார்த்துட்டு இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு கேட்கல, அதனால் நாங்கள் சென்னைக்கு போகிறோம், என்னோடய அட்ரஸ் நான் தந்துட்டு போகிறேன், நீங்கள் அங்கே வாங்க பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், பிரச்சனை வரும் தான், அதுக்காக என்ன பண்ண முடியும், பிரச்சனையே இல்லாமல் வாழ்க்கை எதுவுமே இல்லைல்ல, எப்படி இருந்தாலும் பேசி புரிய வச்சுக்கலாம், நீங்கள் அங்கே வாங்க. பட் கொடைக்கானலில் இந்த வீடுங்கிறது இப்போதைக்கு பூட்டியே இருக்கட்டும், என்னைக்கு சுமூகமாக வந்துட்டு உங்களுக்குள்ளே பேசி நீங்கள் முடிவெடுக்கிறீங்களோ அப்போ வந்துட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கலாம், பட் இப்போதைக்கே வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளியராக சொல்லிடுறாரு. ஸோ கிருஷ்ணா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா என்னம்மா நீ அவர் சொல்கிறதுக்கு எல்லாத்தையும் தலையை தலையை ஆட்டிட்டு நின்றுட்டு இருக்க, நீ இப்போ என்ன நம்ம அவங்கக்கிட்ட பிச்சையாக போய் கேட்டு நின்றுட்டு இருக்கோம், நம்ம சொத்தை தானேம்மா அவங்கக்கிட்ட கேட்குறோம், அதை பிரித்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் என்னம்மா அவங்க ஊருக்கு வர சொல்கிறாரு, அங்கே பார்த்துக்கிறேங்கிறாரு, நமக்கு பார்த்துக்கிறதுக்கு இவர் யாருமா, எதுக்குமா இவர் நமக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ முத்துமலர் திட்டுறாங்க. கிருஷ்ணா நீ என்ன பேசிகிட்டு இருக்க, நம்ம என்ன இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்தோமா, பிரச்சனை பண்ணி தான் ஒரு சொத்தை வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை கிருஷ்ணா, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. உங்கள் அப்பா வந்துட்டு இருந்திருந்தா அவர் என்ன சொன்னார், பேசி புரிய வச்சு நான் அந்த வீட்டில் கூட்டிகிட்டு போய் உங்களையும் அந்த வீட்டில் ஒருத்தராக சேர்ப்பேன்னு தானே சொன்னார், அது நடக்காமல் போயிருச்சு. நமக்குன்னு இந்த ஊரில் தெரிஞ்சவங்க யாருமே இல்லைடா, என் ஊர்லேயும் அங்கே வந்து சொந்த பந்தம்னு எனக்கு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை, அப்போ நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு இருக்கிற ஒரே சொந்தம்னு பார்த்தா இவங்க தான், இவங்களை அனுசரித்து இவங்க கூட இருந்தோம்னாலே நமக்கு வந்து எப்படியோ நம்ம வாழ்ந்துடலாம்டா, அதனால தயவு செஞ்சு அந்த தம்பி சொல்கிறத கேளுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ போமா, நம்ம சொத்தை விட்டுட்டு இப்போ போய் நீ எங்கெங்கேயும் நம்மளை தேடி அலைஞ்சிட்டு இருக்க சொல்கிற அப்படிங்கிறாங்க. எல்லாமே நல்லதுக்கு தான், கொஞ்சம் நான் சொல்கிறத பொறுமையாக கேளு கிருஷ்ணா, யாருக்கிட்டையும் பிரச்சனை எல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி பார்த்தாலும் அவங்க உன் பெரியம்மா, அவங்கெல்லாம் உன் அக்கா தங்கச்சி தானே, இந்த மாதிரிலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. சரி நான் அந்த பையனும் அமைதியாக நிற்கும் போது விஜய் பார்த்து சிரிக்கிறாரு. பரவாயில்ல அம்மா பேச்சு கேட்பீங்க போல பிரதர் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா தானே எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் இங்கேயும் உங்களுக்காவது அப்பா வந்து கூடவே இருந்தார், 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவார். ஆனால் இங்கே யோசிச்சு பாருங்க, இங்கே வந்து இருக்கிறதே அந்த ஒரு மாதம் தான், எல்லாமே வந்துட்டு அத்தை தான் இருந்து அந்த 4 பிள்ளைங்களையும் பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே முத்துமலர் சொல்கிறாங்க, ஆமாம் தம்பி நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நான் என்றைக்குமே அக்கா கிட்ட வந்துட்டு சண்டை போடணும்னு நினைக்கவே இல்லை, அவங்க தான் என்கிட்ட எதிர்த்து எதிர்த்து ஒரு மாதிரி என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்கன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். திடீர்னு வந்து ஒருத்தர் சொன்னால் யார் ஏற்றுக்குவாங்க, உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தம்பி, நாங்கள் பண்ணது துரோகம் தான், ஆனாலும் என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி, எனக்குன்னு யாருமே இல்லாததில் அவரே வந்துட்டு இக்கட்டான சூழ்நிலை தான் என்னை ஏற்றுக்கிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுது புரியுது, என்னைக்காவது ஒரு நாள் அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு சென்னைக்கே இவங்க கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தா நதி ஃபேமிலி இவங்க இங்கே போயிடுறாங்க. அங்கே வந்து பார்த்தா விஜய் காவேரி ரெண்டு பேரும் அங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்தா இந்த ஃபேமிலி வீட்டுக்கு வராங்க. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே தாத்தா தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. வாங்கம்மா யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜய் தம்பி இல்லைங்களா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் தம்பி இப்போ தான் கொடைக்கானல்லேருந்து வந்தாங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது நாங்களும் கொடைக்கானல்லேருந்து தான் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேசிகிட்டு இருக்க சவுண்டு கேட்ட உடனே விஜய் அங்கேருந்து வந்துடுறாரு. வந்து எட்டி பார்த்துட்டு வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. யாருப்பா விஜய் அப்படிங்கிறாங்க. சொல்கிறேன் தாத்தா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க 3 பேரும் உள்ளே வராங்க. உள்ள இவங்க வந்ததை பார்த்த உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. என்னங்க என்ன இவங்க இங்கே, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இந்த அட்ரஸ்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி காவேரி கத்துறாங்க. இல்லை விஜய் தம்பி தான் இங்கே வர சொன்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் சொல்கிறாங்க. உடனே காவேரிக்கு கோவம் வருது. ஏங்க என்னதாங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இவங்களை எதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் இப்போ இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி ஒரு நிமிஷம் பொறுமையாயிரு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதில் என்னங்க பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கு, இங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காகவே இவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ காவேரி அவங்க பிரச்சனை பண்ணுறதுக்காகவே வரல, ப்ளீஸ் நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு காவேரி நிற்கும்போது பாட்டி அங்கேருந்து வராங்க. என்னடா விஜய் என்ன பிரச்சனை, யார் இவங்கெல்லாம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன் பாட்டி, வந்து அவங்க ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்களை உட்கார சொல்லும்போது தயங்கி தயங்கி தான் உட்காடுறாங்க. உட்காந்துருக்கும் போது இவங்க பார்க்குறாங்க விஜயோட வீடு எப்படி இருக்குது, விஜய் எப்படி இருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே முத்துமலர் அந்த பசங்க எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ விஜய் வீட்டில் வேலை செய்கிற அம்மா தான் வந்துட்டு காஃபிலாம் கொடுக்குறதா இருக்கட்டும் எல்லாமே அவங்க பார்க்குறாங்க. காஃபி கொடுத்ததுக்கப்புறமா இப்போவாது சொல்லேன்ப்பா விஜய் யாருப்பா இவங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் விஜய் சொல்கிறாரு, அது தாத்தா நாங்கள் இப்போ போனோம்ல ரிஜிஸ்ட்ரேஷன் வேலை எதுவுமே சரியாக முடியல தாத்தா அப்படிங்கிறாங்க. ஏன்பா என்னாச்சு, மாற்றலான்னு தானே போனீங்க, அங்கே எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா என்ன அப்படிங்கிறாங்க. பிரச்சனைலாம் எதுவும் ஆகலை தாத்தா, இவங்க தான் அந்த டைம் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதான்ப்பா யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க வந்துட்டு மாமாவோட செகண்ட் ஃபேமிலியா அப்படின்னோடனே எல்லாருக்குமே அந்த அதிர்ச்சி திரும்பவும் உண்டாகுது. ஸோ தாத்தா என்னப்பா சொல்கிற, சந்தானத்துக்கு இன்னொரு ஒய்ஃபா அப்படிங்கிறாங்க. அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் வந்துட்டு அப்படியே விஜய் ஃப்ளாஷ்பேக்கில் அப்படியே எடுத்து சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டுட்டு பாட்டிக்குமே இப்போ ஷாக் ஆகுது. ஐயோ சாரதா எப்படி இதை ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி பாட்டி ப்ளீஸ் ஷாக்கை குறைங்க, இப்போதைக்கு வந்துட்டு அத்தைக்கு தெரியவே தெரியாது இவங்க வந்திருக்க விஷயம், நான் தான் இவங்களுக்கு அட்ரஸ் கொடுத்து இங்கே வர சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா விஜய் பண்ணியிருக்க, உங்கள் அத்தைக்கு வந்துட்டு தெரிஞ்சால் இது கஷ்டமாக இருக்காதா, இவங்களை ஏன்பா இங்கே வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லை தாத்தா, அந்த வீட்டில் வந்துட்டு அத்தை வந்துட்டு எதுவுமே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு வேறு வழி இல்லை தாத்தா, எந்த சோர்ஸுமே இல்லாமல் அங்கேருந்து இங்கே வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு இருக்க வீடு கூட இல்லை, ஒரு ப்ராப்பரான ஒரு ஜாப் இல்லை, என்ன பண்ணுவாங்க அவங்க? அந்த ஊரில் போயிட்டு என்னால் எதுவும் ஹெல்ப் பண்ணவும் முடியல அவங்களுக்கு. அவங்களோட ஸ்டோரியில் கேட்கும்போது எனக்குமே கஷ்டமாக தான் இருந்தது, அதனால தான் நான் இங்கே வாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்போது நம்ம குடும்பத்துக்கு வேண்டாத ஒருத்தரை வந்துட்டு விஜய் எதுக்கு இப்போ வந்து ஆதரிச்சிட்டு இருக்காரு, அப்படி என்ன இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போது காவேரிக்கு ஒரு மாதிரி அந்த புரிதல் அப்படிங்கிறது இல்லாமல் போகுது. ஸோ இந்த இடத்துல விஜய் காவேரிக்கு இடையில என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு தெரியல. புதுசாக வந்திருக்கு இந்த ஃபேமிலினால, இப்போ தான் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விஜய் வந்துட்டு ஒரு நல்ல எண்ணத்துக்குள்ள தான் பண்ணுறாரு. யாருமே இல்லை, மாமா வந்துட்டு இந்த மாதிரி பண்ண தப்புக்கு வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, இதுவும் நம்ம குடும்பம் தானே அப்படின்னு யோசிக்கிறாரு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதுக்கு வந்து குமரனும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ குமரன் கிட்ட பேசிட்டு குமரனும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க விஜய், நான் வந்துடுறேன், நான் இருந்தேன்னா அங்கே வந்துட்டு ஏதாவது ஒன்று பேசியிருப்பேன், இப்போ என்னால் அங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லி குமரனும் சொல்லியிருக்கிறதுனால ஸோ விஜய் நிவன் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த முடிவெடுத்து இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க விஜய் வீட்டுக்கு வந்திருக்க விஷயம் வந்துட்டு சாரதாமாவுக்கு தெரிஞ்சிருது. ஏன்னா விஜயும் நிவனும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கதை வந்துட்டு அங்கே யமுனா கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா ஒட்டு கேட்டுட்டு அதை அப்படியே இங்கே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இங்கே வந்துட்டு விஜய் தான் வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது. ஸோ இங்கே வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே கோவம் வருதா இல்லையே, கண்டிப்பாக கங்கா அந்த இடத்துல வந்துட்டு இதில் எதுக்குமா தேவையில்லாத வேலை பார்க்குறாரு இவர், அப்போ நமக்கு ஆகாதவங்க வந்துட்டு விஜய் எதுக்கு இப்போ இப்படி பண்ணுறாரு, இப்போவாது புரிஞ்சுக்கிறியா அவரை பற்றி அப்படிங்கிற மாதிரி இவங்க இந்த சைடு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ விஜய் இப்படி பண்ணியிருக்காருன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறதையும் தாண்டி இப்போ வந்து சாரதாம்மா கோவத்தில் இருக்காங்கிறனால கோவம் தான் வருது அவங்களுக்கு. உடனே கிளம்பி நேராக அங்கே போகிறாங்க. ஸோ இந்த ஃபேமிலி இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. என்ன தம்பி பண்ணியிருக்கிறீங்க, இவங்களை எதுக்கு தம்பி இங்கே வரவழைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை அத்தை ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை தம்பி, போயும் போய் இந்த குடும்பத்தை இங்கேயே வரவழைச்சிருக்கீங்க, எப்படி தம்பி உங்களால் இப்படிலாம் செய்ய முடிஞ்சுது அப்படிங்கிறாங்க. ஸோ அத்தை நான் கொஞ்சம் ப்ளீஸ் எடுத்து சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இவர் விஜய் என்ன எடுத்து சொல்லி சாரதாமாக்கு புரிய வைக்க போகிறாரு, அதெல்லாம் வந்துட்டு நம்ம இனிமேல் அந்த அப்கமிங் எபிசோட்ஸில் தான் நம்ம பார்க்கணும். ஆக மொத்தம் முத்துமலர் சொன்ன விஷயத்தை கேட்டு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ விஜய் பண்ணியிருக்க விஷயம் மொத்த குடும்பத்துக்குமே வந்துட்டு அது விஜய் பண்ணியிருக்கிறது ஏன் அப்படிங்கிற மாதிரி கோபத்தையும் ஒரு கடுப்பு, அங்கே ஒரு புரிதல் இல்லாத நிலைமை தான் உருவாகுது. ஸோ இது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.